காவிரி ஒழுங்காற்றுக் குழு மற்றும் ஒன்றிய அரசு கண்டித்து விவசாய சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் திருச்சி மாவட்ட குழு சார்பாக திருச்சி ரயில்வே ஜங்ஷன் எதிரில் உள்ள காதிகிராப்ட் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் அயிலை சிவசூரியன் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் திருச்சி மாமன்ற உறுப்பினர் சுரேஷ், நிர்வாகிகள் ராஜேந்திரன், சொக்கை பழனிசாமி, மணப்பாறை ராதாகிருஷ்ணன், மாவட்ட நிர்வாகிகள் பழனிசாமி, ராஜ்குமார், ரமேஷ் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து பாசன வாய்க்கால்களும் கடைமடை வரை தண்ணீர் செல்லும் வகையில் கால்வாய்களை உடனடியாக தூர்வார வேண்டும், ஆண்டு கணக்கில் சிதிலமடைந்து கிடக்கும் பாசன குழுமிகள் மற்றும் பிரிவு வாய்க்கால்களின் கட்டமைப்பை சீர்படுத்த வேண்டும், தமிழகத்தின் தண்ணீர் திறக்க மறக்கும் கர்நாடகா அரசையும் கர்நாடக அரசுக்கு துணை போகும் காவிரி ஒழுங்காற்று குழுவையும் போக்கினை கண்டு கொள்ளாத ஒன்றிய அரசை கண்டித்தும் விவசாயிகளுக்கு ஒரு இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
பாதிக்கப்பட்ட வாழை விவசாயிகளுக்கு,
பாதிக்கப்பட்ட வாழை விவசாயிகளுக்கு,
பாதிக்கப்பட்ட வாழை விவசாயிகளுக்கு
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. அனைத்து பாசன கிளை வாய்க்கால்கள் தூர்வாரு.
அனைத்து பாசன கிளை கால்வாய்களை தூர்வாரு.
அனைத்து பாசன வாய்க்கால்களை தூர்வாரு.
அனைத்து பாசன வாய்க்கால்களை அகற்றிடு, அகற்றிடு, அகற்றிடு.
அகற்றிடு, அகற்றிடு, ஏரி குளங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றிடு.
காவிரி பிரச்சனையை பொறுத்த மட்டிலும் தமிழகத்துக்கும் கர்நாடகத்துக்கும் நீண்ட நாள் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது. இதில் நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டு நடுவர் மன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லி அதில் மேல்முறையீடு செய்து உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று உச்ச நீதிமன்றமும் தன்னுடைய இறுதி தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. அந்த தீர்ப்பில் தமிழகத்திற்கு படுபாதகமாக 117.25 தண்ணீரை விடுவதற்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தும் அந்த குறைந்தபட்ச தண்ணீரை கூட விட கர்நாடகம் மறுத்து வருகிறது. பற்றாக்குறை காலங்களில் கர்நாடகத்தில் இருப்புள்ள தண்ணீரை எப்படி பகிர்ந்து கொள்ள வேண்டுமென தெளிவாகவே உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கின்றது. அந்த அடிப்படையில் கூட கர்நாடக அரசு மறுத்து வருகின்றது. கடந்த ஆண்டு குறுவை சாகுபடி செய்த காலத்தில் தண்ணீர் இல்லாத காரணத்தால் தண்ணீர் விடவில்லை. எனவே மேட்டூர் அணைக்கும் தண்ணீர் வரவில்லை. தற்பொழுது மே மாதம் கடைசியிலும் ஜூன் முதலிலும் கேரளா கர்நாடக பகுதியில் ஓரளவு மழை பெய்து ஓரளவு தண்ணீர் இருக்கும்போது கூட கர்நாடகத்திலும் தமிழகத்துக்கு குடிநீர் தேவைக்கு தண்ணீர் விட வேண்டும் என்று அதிகாரிகள் கேட்டபோது கர்நாடக அரசு மறுத்திருக்கின்றது. கடந்த ஜூன் 14ஆம் தேதி நடைபெற்ற காவிரி ஒழுங்காற்றுக் குழுவில் இந்த கோரிக்கையை தமிழக அரசு அதிகாரிகள் வலியுறுத்திய பொழுது இரண்டு மாநிலங்களுக்குள்ள பிரச்சனைகளை கண்டறிந்து நியாயமாக ஓரளவுக்கு தண்ணீர் கொடுங்கள் என்று சொல்ல வேண்டிய காவிரி ஒழுங்காற்றுக் குழு கர்நாடக அரசுக்கு ஆதரவாக தண்ணீர் விட முடியாது என சொல்லி தமிழகத்துக்கு பச்சை துரோகத்தை செய்திருக்கின்றது. இதனால்தான் தண்ணீர் விட மறுக்கும் கர்நாடக அரசையும் கர்நாடக அரசுக்கு சாதகமாக நடந்து கொண்டிருக்கின்ற காவிரி ஒழுங்காற்று குழுவையும் இரு மாநில பிரச்சனைகளை தீர்த்து வைக்காத ஒன்றிய அரசையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதேபோல் சமீபத்தில் மே மாதம் ஆரம்பத்தில் திருச்சி மாவட்டத்தில் வீசிய சூறைக்காற்றால் ஏராளமான பலாயிரக்கணக்கான ஏக்கர் வாழைகள் ஒடிந்திருக்கின்றன. அதற்கு முன்னால் எடுத்த கடும் வெயிலிலும் வாழைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட வாழை விவசாயிகளுக்கு இழப்பீடு கேட்டு தமிழக அரசிடம் கேட்டபொழுது இதுவரைக்கும் ஒன்றும் பேசாமல் இருக்கிறார்கள். சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஏறத்தாழ 57 பேர் மேற்கு குடி இறந்த சூழ்நிலையில் உடனடியாக அவர்களுக்கு 10 லட்சம் நிவாரணம் அளித்த தமிழக அரசு பாதிக்கப்பட்டவருக்கு குடும்பங்களுக்கு கொடுப்பதில் நாங்கள் ஒன்றும் ஆட்சேபனை சொல்லவில்லை. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் வறட்சியாலும் வெள்ளத்தாலும் மழை இயற்கை சீற்றங்களாலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுக்காமல் விவசாயிகளை வஞ்சித்து வருவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவே பாதிக்கப்பட்ட வாழை விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு கிடைப்பதற்கு தமிழ்நாடு அரசு உடனடியாக உத்தரவு போட வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.